இது பயங்கரவாதிகளுக்கு பெண்கள் கொடுக்கும் அடி என்று தீவிரவாதிகளின் தாக்குதலில் பலியான கேரளாவைச் சேர்ந்த ராமச்சந்திரனின் மகள் தெரிவித்துள்ளார். பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் கேரளாவைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரும் கொல்லப்பட்டார். அவரது இறுதிச் சடங்கில் தேசபக்தி பாடலை பாடி அவரது மனைவியும் பிள்ளைகளும் பாரத் மாதா கி ஜெய் முழங்கியது அனைவரது கண்களையும் கலங்க வைத்தது. தற்போது பாரதம் பாகிஸ்தானுக்கு கொடுத்த பதிலடி குறித்து ராமச்சந்திரனின் மகள் ஆரதி கூறியதாவது: நிம்மதியாக இருக்கிறது. இந்த நாளை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தோம். நம்மால் என்ன செய்ய முடியும் என்று உணர்த்திய மதிப்புமிக்க பெருமிதம் மிக்க நிகழ்வு இது. எங்கள் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் யாராலும் ஈடு செய்ய முடியாதது. தந்தை இல்லாத இந்த வீட்டில் நிற்கும் போது அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் தோன்றும். சாதாரண மக்களுக்கு பாதிப்பில்லாமல் பயங்கரவாதிகளை மட்டும் தேடி பிடித்து நடத்திய இந்த தாக்குதல் மற்ற இந்தியர்களைப் போலவே என்னையும் பெருமிதம் கொள்ள வைக்கிறது. இது பெண்கள் கொடுத்த பதிலடி. ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் சூட்டியது மிகவும் பொருத்தமானது என்று அம்மா சொன்னார். அந்த பெயர் வைத்தவர்களுக்கு ஒரு பிக் சல்யூட். அன்று அப்பா உள்ளிட்டவர்கள் கொல்லப்பட்டதை என் கண்களால் பார்த்தேன். என் குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, கொல்லப்பட்ட எல்லா குடும்பங்களுக்கும் நீதி கிடைத்தது என்று நம்புகிறேன். ஒரு பயங்கரவாதியும் இனி இந்தியாவை தொட பயப்பட வேண்டும். பாரதமும் திருப்பி அடிக்கும் என்று உலகத்திற்கு புரிந்துவிட்டது. இவ்வாறு ஆரதி பெருமையுடன் தெரிவித்தார்.